வேறு அவி பல காரமோ தேரும் நீரும் முற்றிருக்க பாருமோ. பொட்டிருக்க நீரசமோ சற்று வெள்ளி ஏயிடைக்காய்
வெள்ளி இருக்க
பொன்பளமோ காணிக்கையும் படைப்பேனா. உந்தன் புண்ணியத்தினால் இருந்து உழைப்பேனா.
பொன்னகம காணிக்கையோ வைப்பீரா. உமன் புண்ணியத்தினால் இருந்துழைப்பீரா.
வெற்றி பெறும் மாதரசி உத்தமியாள் வள்ளி தன்னை
உத்தமியாள் வள்ளி தன்னை
வேலனுக்கு துணை உயர்ந்த வீரனே இந்த பாலனுக்கு அருள் புரியல்லோலனே. தாளமோடு மேள சுதி கீதமாக பாடுவதற்கு
கீதமாக பாடுவதற்கு
தற்காக்க வேண்டும் எந்த நாதனே. தொந்தி முகத்தோனருள வேண்டுமே.
தற்காக்க வேண்டும் எங்கள் நாதனை. தொந்தி முகத்தோனி அருள வேண்டுமே.
இப்போது மாரியம்மன் திருக்கதையை பாடுகின்றோம். சீர் சிறக்கும் சிவகுண்டபதியில் வாழும் செய்யிளையால் அனந்தாயி செய்த தவத்தினாலே பார் சிறக்கி மதுரையில் பெற்றெடுத்து வரிசையுடன் மகளாருக்கு பெயருமிட்டு ஏர் வரவி கிட்டினத்தால் அம்மைதானும் தான் பிறந்து இறந்த கதை பாடே கந்தனுக்கு முன் பிறந்த கணபதி காப்புதாமே.
நாடானே நாடதிலே நாடதிலே
நாடதிலே
நல்லவன சீமையிலே
நாடான நாடதிலே
நாடதிலே
நல்லவன சீமையிலே சீமையிலே
தேசமான தேசத்திலே தேசத்திலே
தேசத்திலே
சிவகுண்ட பதிதனிலே
தேசமான தேசத்திலே தேசத்திலே
தேசத்திலே
இறந்த சிவகுடலே பதிதனிலே பதிதனிலே
60 பேர் பாப்பான்மார்கள் பாப்பான்மார்கள்
பாப்பான்மார்கள்
அகரம் கட்டி வாழ்ந்து வாரா. ஹரிகிருஷ்ண பாப்பானோ பாப்பானோ
அறிகின்ற பாப்பானோ
அனந்தாயி என்ற பெண்ணை
அறிகின்ற பாப்பானோ பாப்பானோ
பாப்பானோ
அந்தாயி என்ற பெண்ணை என்ற பெண்ணை.
மாலையிட்டு மணம் முடித்து வாழ்ந்திருக்கும் நாளையிலே.
அப்படி
நாடான நாடதிலே தேசமான தேசத்திலே
நல்லவன சீமையிலே ஆமா சிவகுண்டல பதிதனிலே
அதாவது நீர்வளம் கார்வளம் செல்வ வளம் மக்கள் வளங்கள் இந்த வளங்கள் எல்லாம் ஒருங்கமைக்கப்பட்ட நாடுதான் வடதேசத்திலே சிவகுண்டம் என்று சொல்லக்கூடிய ஒரு புகழ்படைத்த நன்னகரம்.
நிலவளம் கண்ணல் வளம் மலை வளங்கள் பொருள் வளங்கள் சரி.
அங்கே அநேக பிராமணர்கள் அகரம் கட்டி வாழ்ந்து வருகின்றார்கள்.
அப்படி அக்ரகாரத்தில் வாழ்ந்து வரக்கூடிய நிலையில்
அதிலே பெயர் சொல்லக்கூடிய அளவிற்கு கிருஷ்ணன் என்று சொல்லக்கூடிய ஒரு பாப்பான் சிவனை ஒருவேளை மறக்காத ஒரு சிவபக்தனாக வாழ்ந்து வருகின்றார்.
அப்படி அப்படி
எவ்வளவுதான் ஒரு சிவபக்தனாக வாழ்ந்து வந்தாலும் அவன் இல்லறத்திலே ஈடுபட வேண்டும்.
வந்தாலும் கண்டிப்பாக.
இல்லறத்தில் ஈடுபட்டு நல்லவனாக வாழ வேண்டும்.
ஆனால் இந்த ஹரிகிருஷ்ண பாப்பானுக்கு இல்லறத்தின் மேலே நாட்டம் இல்லை.
ஐயோ,
மற்றமுள்ள பிராமணவாளெல்லாம் சொல்றார்,
ஏன்னா சுப்பண்ணா காலகாலத்துல பையனுக்கு ஒரு கல்யாணம் பண்ணி வைக்காண்டாமோ?
என்ன வைக்கணும்?
இவன் பாருங்க, ஹரிகிருஷ்ண பாப்பா நல்ல பையன், ஊருக்கே எல்லாருக்கும் தெரியும்.
ஆமா, கண்டிப்பாக
கவர்ந்த தலை நிமிர மாட்டா, ஏறெடுத்து ஒரு பெண்ணை பார்க்க மாட்டா.
பார்க்கவே மாட்டார்.
கல்யாணம்னு சொல்லியாச்சுன்னா எட்டி ஏழு காது வழி ஓடுறான்.
ஏ அப்பா,
காலுக்கு ஒரு விளக்கு போட்டாச்சுன்னு அடங்கி கிடப்பான்.
ஆ
சும்மா செல்லையும் பார்த்துட்டு பூநூலையும் பிடிச்சிட்டு நடந்துட்டு இருக்கான். அந்த நேரம் பார்த்துருந்தாலும் செல்லை பார்த்துட்டு இருக்கிறான். அவனுக்கு காலகாலத்தை கல்யாணம் பண்ணி வச்சுடணும்.
வைக்கணும் வைக்கணும்.
ஆமா, தாயார்லாம் ரொம்ப வருத்தப்பட்டு இருக்காள். ஆமா, எல்லாம் அகலகாலத்துல நல்ல பொண்ணை பார்த்து ஒரு கல்யாணம் பண்ணி வச்சுடணும்.
ஆகட்டும் என்று சொல்லி அவருடைய குலத்திலே உதித்த அனந்தாய் என்று சொல்லக்கூடிய பெண்ணை ஹரிகிருஷ்ண பாப்பான் மணமுடித்தார்.
அப்படி
மணமுடித்து இன்புற்று இல்லறத்தை நல்லறமாக நடத்தினார்கள்.
அப்படி வாழ்ந்து வரும்போது
அங்கே அன்பும் அறனும் உடைத்தாய் என் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது என்று சொல்லக்கூடிய திருவள்ளுவர் கூற்றிற்கிணங்கி மன்னவனும் தேவியும் அரசாண்டு வரும்போது இந்த ஹரிகிருஷ்ண பாப்பானுக்கு பாலாலே குறைகளில்லை, பாலாலே
அப்படி வரும்போது
குறைகளில்லை,
பாலாலே குறைகளில்லை,
குறைகளில்லை,
குறைகள் இல்லை,
பாக்கியத்தால் தாழ்வோம் இல்லை, தாழ்வோம் இல்லை,
பாலாலே குறைகள் இல்லை,
பாலாலே குறையும் இல்லை,
பாலாலே குறைகள் இல்லை, குறைகள் இல்லை.
குறைகள் இல்லை.
அங்கே பாக்கியத்தால் தாழ்வும் இல்லை, பாக்கியத்தால் தாழ்வும், பாக்கியத்தால் தாழ்வும் இல்லை, தாழ்வும் இல்லை.
பாக்கியத்தால் தாழ்வும் இல்லை,
சொத்தாலே குறைகள் இல்லை, சுகத்தாலே தாழ்வும் இல்லை, பிள்ளை இல்லா குறையாலே,
பிள்ளை இல்லா குறையாலே
பிள்ளை இல்லா குறையாலே,
குறையாலே
குறையாலே
வேதலித்து முகமாடி முகமாடி
பிள்ளையில்லா குறையாலே,
பிள்ளை இல்லா குறையாலே
பிள்ளையில்லா குறையாலே, குறையாலே
குறையாலே
வேதலித்து முகமாறி,
ஏதரித்து முகமாடி
ஏதரித்து முகமாடி முகமாடி.
ஹரிகிருஷ்ண பாப்பானுக்கு பாலாலே குறைகள் இல்லை,
பாக்கியத்தால் தாழ்வில்லை,
சொத்தாலே குறைகள் இல்லை,
சுகத்தால் தாழ்வில்லை,
தோட்டந்துறவு என்று சொல்லி மண் இருக்கிறது, மனை இருக்கிறது, எல்லா செல்வங்கள் இருந்தும் இவர்களுக்கு புத்திர சந்தானம் என்பது இல்லை.
அப்படி
ஆமா,
ஒரு மனிதனாக பிறந்து விட்டால் அன்னவருக்கு 16 செல்வங்கள் இருக்க வேண்டும்.
சரி, கண்டிப்பாக.
அதிலே முக்கியமான செல்வம் மதலை செல்வம் அல்லவா?
அப்படி
ஹரிகிருஷ்ண பாப்பானுக்கு மதலை செல்வம் இல்லாமல் ஒரு நாள் மனக்கவலையாலே அனந்தாயி அம்மையார் தன்னுடைய கணவனை பார்த்து சொல்கின்றாள், என் ஆசை மன்னவா, என் கணவா மன்னவரே, மாலையிட்ட பூபதியே, என் கணவா மன்னவரே, மாலையிட்ட பூபதியே, 12 திருவயதில், 12 திருவயதில் பாரறிய மாலையிட்டு
இல்லாமல் அம்மையானவள் என்னை என்ன சொல்லுகின்றாள்? தேவி, எங்கனவா மன்னவரே மாலையிட்ட பூபதியே, எங்கனவா மன்னவரே மாலையிட்ட பூபதியே, 12 திருவயதில் ஆரறிய மாலையிட்டே, 12 திருவயதில் பாரறிய மாலையிட்டே.
32 வயதாச்சு மலடியாக இருக்கிறேனே, இனி மதலை பெறுவதோ, இனி மதலை பெறுவதோ, என் கணவா மன்னவரே. அனந்தாயி அம்மையானவள், அனந்தாயி அம்மையானவள் தன்னுடைய கணவனை பார்த்து சொல்கின்றாள், என் ஆசை மன்னவா, என்னை தாங்கள் எத்தனை வயதிலே திருமணம் முடித்தீர்கள்?
என்ன சொல்லுகின்றாள்? தேவி, 12 திருவயதில் உன்னை திருமணம் முடித்தேன் அம்மா.
16 வயதிலே பள்ளியறை புகுந்தோம்.
ஆமா.
22 வயது மட்டும் இளமலனா இருந்தேன். இப்போது எனக்கு வயது 32 வயது ஆகிறது.
ஓஹோ,
ஆமா.
நான் பிள்ளை இல்லாத மலடியாக இருக்கிறேனே.
கவலைப்படாதே, நிச்சயமாக நமக்கு குழந்தை பாக்கியம் உண்டுமா.
என்னை பார்த்தவர்கள் என்ன சொல்கின்றார்கள் தெரியுமா?
அப்படி என்ன சொல்லிவிட்டார்கள்?
மலடி வாராள் என்று சொல்லி, மலடி வாராள்
என்று சொல்லி
ஆனை பேசலாச்சே.
மலடி வாராள் என்று சொல்லி, மலடி வாராள் என்று சொல்லி ஆனீன தோல் பேசலாத்தே.
இருளி வாராள் என்று சொல்லி, இருளி வாராள் என்று சொல்லி எல்லோரும் பேசலாச்சே.
இருளி வாராள் என்று சொல்லி எல்லோரும் பேசலாத்தே. அழகி வாராள் என்று சொல்லி ஆனீன தோல் பேசலாத்தே.
பிள்ளை இல்லா பாவி என்று, பிள்ளை இல்லா பாவி என்று பெரியவர்கள் பேசலாச்சே. இனி மதலை பெறுவதப்போ, இனி மதலை பெறுவதப்போ என்கணவா மன்னவரே.
இனி மதலை பெறுவதப்போ என்கணவா மன்னவரே. பிள்ளை இல்லா மலடி என்று பெரியவர்கள் பேசலாத்தே.
காதலியானவள், அதாவது அனந்தாய் அம்மையானவள் தன்னுடைய கணவனை பார்த்து சொன்னாள்.
ஆனவள் என்ன சொல்கின்றாள்?
என்னை பார்த்தவர்களெல்லாம் என்ன பேசுகின்றார்கள் தெரியுமா?
அப்படி என்ன சொல்கின்றார்கள்?
அதோ மலடி வருகின்றாள்,
அதோ இருளி வருகின்றாள்.
பிள்ளை இல்லாத பாவி வருகின்றாள்.
பிள்ளை இல்ல
ஆமா, இவளுடைய எதிர்ப்புக்கு போனால் நல்ல காரியமே நடக்காது என்று
நடக்கவே நடக்காது
என்று என் காது கேட்கும்படியாக சொல்லும் போது மலடி மலடி என்று சொல்லும் போது மாளுதையா என் உடம்பு.
இருளி இருளி என்று சொல்லும் போது இருக்கணுமோ சாகணுமோ என்று தெரியவில்லையே.
அம்போவட்ட மானானே அலையில் பட்ட துரும்பானே, அம்போவட்ட மானானே அலையில் பட்ட துரும்பானே, ஓடாத தேரானே, ஊமை கண்ட கனவானே கனவானே, ஊமை கண்ட கனவானே.
அம்பு பெற்ற மானானே, அலையில் பெற்ற துருமானே,
மானாரே.
அலையில் பெற்ற துருமானே, ஓடாத தேரானே, ஊமை கனவானே
கனவானே.
ஊமை கண்ட கனவானே.
ஆடாத செக்கானே அரசு இழந்த பதியானே, சிறகொடிந்த பறவையை போ சிறையதிலே வாழ்கிறேனே, என் ஆண்டவர் சிறையதிலே வாழ்கிறேனே.
வாழ்கிறேனே.
அம்புபட்ட மானானே
அறையில் பெற்ற திரும்பானே
ஓட ஆத தேரானே,
ஊமை கண்ட கனவானே.
ஆடாத செக்கானே நரசிழந்த பதியானே, சிறகொடிந்த பறவையை போல நான் சிறையிலே வாழ்ந்து வருகிறேனே மன்னா.
ஆமா அம்மா தேவி, கவலைப்படாதே.
என்ன
உலகத்தில் பிறந்தவர்கள் எல்லா விதத்திலும் எல்லா சுகங்களையும் பெற்று வாழ்ந்து விடுவதில்லை.
இல்லை?
ஆமா.
எப்போதும் ஒரு குறை இருந்து கொண்டுதான் இருக்கும். அப்போதுதான் அவர்கள் ஆண்டவரை வேண்டிக் கொண்டே இருப்பார்கள்.
சரி,
பார், நிச்சயமாக நமக்கு குழந்தை உண்டு என்று நம்முடைய மனமானது சொல்கிறது.
என்ன சுவாமி?
கோழி சளிப்படுத்தால்,
குப்பை கிண்டி காலாரும்,
மாடு சளிப்படுத்தால்,
மந்தையிலே காலாரும், வேலியிலே காலாரும், புல்லிலே காலாரும்,
ஆடு சளிப்படுத்தால், பாம்பு சளிப்படுத்தால், நான் மறுபடி சளிப்படுத்தால் எங்கே சென்று மனம் மாறுவதோ?
ஆண்டவனை தவிர வேறு யாரிடத்தில் சென்று முறையிடுவது?
நமக்கென்று ஒரு குழந்தை இருந்தால் மழை பெய்த முற்றத்திலே முற்றத்திலே மன்னலே மதலே இல்லை, நமக்கு மதலே
இருந்தால் இல்லை இல்லை இல்லை
மழை பெய்த முற்றத்திலே முற்றத்திலே மன்னரையே மதலை இல்லை, மதலை இல்லை, மன்னரையே மதலை இல்லை.
மதலை இல்லை மதலை இல்லை.
மண்ணளைந்த கையோடு மடிபிடிக்க மதலே இல்லை, கறிக்கறி கோட்டேங்காய் கையேந்த பிள்ளை இல்லை, நிறை தண்ணீரை தண்ணீரை இந்த பிள்ளை பிள்ளை நமக்கு பிள்ளை இல்லை.
இல்லை, இல்லை, இல்லை.
செவி கொடுத்து
தண்ணீரே, தண்ணீரே,
தண்ணீரே இன்னிலும் பிள்ளை பிள்ளை இல்லை.
இல்லை, இல்லை, இல்லை.